கடந்த சில நாட்களாக தொடர் கொலைகள் அங்கங்கே அங்கங்கே நடந்துகிட்டு இருக்கு. ரவுடிகள் வெட்டி படுகொலை செய்வது, சமூக ஆர்வலர்கள் எல்லாமே ஏதோ ஒரு முன்பகையில் தொடர்புடையவர்களாக இருக்கிறார்கள் அப்படிங்கிறதா எங்கள் காவல்துறையினுடைய ரிப்போர்ட்.
முதல்ல இந்த ஆட்சி தொடங்குகிற போது நடைபெற்ற படுகொலை ஸ்ரீமதி, கோரமான படுகொலை. பள்ளியை தீ வைத்து கொளுத்தினார். கரிஞ்சீரகம் ஏன்டா 12 கிலோ வந்துச்சுன்னா பதில் இல்லை. இது போன்ற சம்பவங்கள் எல்லாருக்கும் துளிர் விட்டு போச்சு தமிழ்நாட்டில். ஆம்ஸ்ட்ராங் என்ன தவறு செய்தார்? காவல்துறை அதை கண்டுபிடித்திருக்கணும். காவல்துறை உரிய அறிக்கையை கொடுத்திருக்கணும், கொடுக்கல. ஆம்ஸ்ட்ராங் மீது எந்த வழக்கும் இல்லை. பிறகு ஏன் கொலை செய்யப்படுகிறார்? நான் என்ன கேட்கிறேன்னா, கொலை பண்றான், சிறைக்கு அனுப்புறான், சிறையில் என்ன புடுங்குறீங்களா? காவல்துறையில் பணி செய்யக்கூடியவர்கள் நேர்மையான விசாரணையின் அடிப்படையில் சட்டம் தன் கடமையை செய்யும். ஆனா அதை செய்யறாங்களா? என்ன காலை ஒடிச்சிங்க கேட்டா கழிவறையில வலிக்கி விட்டு விழுந்தாருன்னு சொல்லுவீங்க, இல்ல ஓடும் போது விழுந்துட்டாருன்னு சொல்றீங்க. எல்லாருக்குமே அந்த இடது கால் ஏன் தான் முறியுதுன்னு இன்னைக்கு வரை எவனும் கேள்வி கேட்கல. ஆம்ஸ்ட்ராங் மரணத்துல இத்தனை பேர் கொலை குற்றவாளிகளாக கருதப்பட்டவர், சிறை நிர்வாகம் அவர்களை கண்காணிக்கிறதா?
கண்காணிக்கலன்னு இங்கேருந்து நீங்கள் சொல்லிடுவீங்களா?
கண்காணிச்சிருந்தா ஏங்க இத்தனை படுகொலை நடக்குது? எத்தனாங்க நான் கேட்கிறேன்.
இல்லை, நான் பர்டிகுலர்லி அந்த கேஸில் சொல்கிறேன், நான் ஆம்ஸ்ட்ராங் கேஸில் சொல்கிறேன்.
ஏங்க நான் என்ன கேட்கிறேன்னா, இந்த கொலையாளிகளை கண்காணிக்க தவறிய காரணத்தால் தான் மேலும் மேலும் படுகொலைகள் நடக்கிறதுக்கு நான் சொல்றேன். காவல்துறை நண்பர்கிட்ட நான் பேசிட்டு இருந்தேன். காலையிலே வந்து நாற்காலி போட்டு ஒயின் ஷாப்புக்கு முன்னாடி உட்காந்துருந்தேன். விற்பதற்கு பாதுகாப்பான்னு கேட்டேன். இந்த கருணாநிதி படத்தையும் ஸ்டாலின் படத்தையும் கொண்டாந்து ஒட்டுறாங்களா பிஜேபிக்காரங்க, அதை பாதுகாக்கிறதுக்கு எனக்கு போட்டிருக்காங்க சார். இந்த நாடு எதை நோக்கி பயணிக்கிறது?
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th, 12th diploma, degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் தமிழ் தேசிய ஆதரவாளர் திரு முகில் அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக உள்ள சில அரசியல் நிகழ்வுகள் குறித்து பேசியிருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
கடந்த சில நாட்களாக தொடர் கொலைகள் அங்கங்கே அங்கங்கே நடந்துகிட்டு இருக்கு. ரவுடிகள் வெட்டி படுகொலை செய்வது, சமூக ஆர்வலர்கள், இதற்கு பின்னணியில் வந்து எல்லாம் அரசு சொல்கிற ஒரே ரீசன் வந்து முன்பகை காரணம் அப்படிங்கிறது தான். சம்மந்தப்பட்டவர்கள் வந்து ஆஜரானதுலையும் சரி, இல்லை அரெஸ்ட் பண்ணவங்களும் சரி, எல்லாமே ஏதோ ஒரு முன்பகையில் தொடர்புடையவர்களாக இருக்கிறார்கள் அப்படிங்கிறதா எங்கள் காவல்துறையினுடைய ரிப்போர்ட். இப்போ முன்பகை காரணமாக நடக்கிறது வந்து நம்ம எப்படி தனித்தனியாக போய் பாதுகாப்பு கொடுத்துட்டு இருக்க முடியாதுல்ல அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சில அமைச்சர்கள் முன்வைக்கிறாங்க. ஸோ இத்தகைய நடவடிக்கைகள், காவல்துறையினுடைய இந்த விளக்கம், சில அமைச்சர்களினுடைய இத்தகைய கருத்துக்கள் எப்படி எடுத்துக்கிறது இப்போ மக்கள்?
கடந்த 4 ஆண்டுகளில் 6597 படுகொலைகள் தமிழ்நாட்டில் நடைபெற்றிருக்கிறது. நான் சொல்லலை, புள்ளி விவரங்கள். 2021ஆம் ஆண்டு 1686 பேர் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். 2022 1690 பேர், 2023 1681 பேர், 2024 1540 பேர். நடைபெற்று கொண்டிருக்கிற 2025 3 மாதங்களில் 167 படுகொலைகள். இது நான் சொல்லல, புள்ளி விவரங்கள் சொல்லுகிறது. இதை பூதாம்படியை நான் எழுதிட்டு வந்து பேசலை. இப்போ இதுவரை நடைபெற்றிருக்கிற கொலைகளை நீங்கள் பார்த்தீங்கன்னா 10க்கும் மேற்பட்ட சினிமா படங்கள் எடுக்கலாம். அவ்வளவு சாதுரியமாக, அவ்வளவு வில்லத்தனமாக, அவ்வளவு கச்சிதமாக, கனயோசிதமாக யோசித்து யோசித்து ஒவ்வொரு படுகொலைகளும் விதவிதமாக நடக்கிறது தமிழ்நாட்டில் என்றால், ஒரு ஒன்றியத்திற்கு 3 அல்லது 4 காவல் நிலையங்கள் இருக்கிறது ஒவ்வொரு ஒன்றியத்திற்கும். ஒரு ஒன்றியம் என்பது 40 கிலோமீட்டர் சுற்றளவு பரப்புள்ள ஒரு இடம். 4 பகுதியாக பிரிச்சிருக்கிறாங்க அப்படின்னா 10 கிலோமீட்டருக்கு ஒரு காவல் நிலையம். அந்த 10 கிலோமீட்டருக்கு ஒரு காவல் நிலையத்தில் ஒரு சிபிசிஐடி அதிகாரி இருப்பார், உளவுத்துறை அதிகாரி இருப்பார். இது இல்லாமல் காவலர்கள், இதுக்கு முன்னாடி ஆய்வாளர், உதவி ஆய்வாளர், ஏட்டு என்று பல அடுக்குமுறைகளை கொண்ட காவல்துறை வட்டாரத்தில் 10 கிலோமீட்டருக்கு உட்பட்ட ஒரு இடத்தில் ஒரு படுகொலை நடக்கிறது என்றால், இப்போ நீங்கள் கேட்ட கேள்வி எதிரெதிரே பழிக்கு பழி என்கிற சூழலை நீங்கள் பேசுகிறீர்கள். முதல்ல ஒருத்தன் படுகொலை பண்ணுறான் அப்படின்னா ஏன் பண்ணணும்? ஏதோ ஒரு பகை, பகையின் காரணமாக பழி. பிறகு அவன் என்ன செய்கிறான் என்றால் சிறைக்கு போயிட்டு வந்ததுக்கு பிறகு திருப்பி ஏன் பலி எடுக்கிறான். இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, நான் அடுக்குவேன். ஆனால் ஆம்ஸ்ட்ராங் மரணத்திலேருந்தே நம்ம எடுத்துக்குவோம். அதற்கு முன்னாடி தங்கை ஸ்ரீமதியினுடைய மரணத்தை எடுத்துக்கலாம். முதல்ல இந்த ஆட்சி தொடங்குகிற போது நடைபெற்ற படுகொலை ஸ்ரீமதி, கோரமான படுகொலை. சிபிசிஐடி வழக்கு போட்டிருக்கு, அதை போட்டிருக்கு, இதை போட்டிருக்கு, என்ன போட்டிருக்குன்னு எனக்கு தெரியல. நாங்கள் அது குப்பை நகல் அறிக்கை என்று சொன்னோம். ஆனால் பள்ளியை தீ வைத்து கொளுத்தினார்கள். கரிஞ்சீரகம் ஏன்டா 12 கிலோ வந்துச்சுன்னா பதில் இல்லை. இந்த அரசு அந்த வழக்கை முறையாக விசாரித்திருந்தால், இந்த அரசு அந்த வழக்கில் சம்பந்தப்பட்டவர்களை கைது செய்து உரிய தண்டனையை இது வாங்கி கொடுத்திருந்தால், இது போன்ற சம்பவங்கள் எல்லாருக்கும் துளிர் விட்டு போச்சு தமிழ்நாட்டில். இங்க பாருங்க, அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் மரணத்தில் அஞ்சலை, விஜயகுமார், விக்னேஷ், வைரமணி, திருவேங்கடம் அவர் என்கவுண்டர் பண்ணிட்டீங்க. பிரதீப், அருள், திருமலை, சந்தோஷம், செல்வராஜு, சிவா, சம்போசந்தில் இதுவரை பிடிக்கல. நான் இடையில சொல்லிட்டே வரேன். பொன்னை பாலு, மலர்கொடி, ஹரிஹரன், ராமு, முகிலன், மணிவண்ணன், ஹரிஹரன். இது இல்லாமல் இதற்கு முன்னால் நடைபெற்ற ஆற்காடு சுரேஷ் கொலை வழக்கில் முக்கிய குற்றவாளியாக இருக்கிற ஒற்றைக்கண் சேபால், பாம் சரவணன் போன்றவர்கள் எதிர் எதிர் நடந்துகிட்டு இருக்கு கொலை. இப்போ இதில் கிட்டத்தட்ட 25க்கு மேற்பட்டவர்கள் கைது செய்யப்பட்டு சிறையில் இருக்கிறாங்க. நாகேந்திரனுடைய பையன் உட்பட. இதை எதிர்வினை என்ன? ஆம்ஸ்ட்ராங் என்ன தவறு செய்தார்? காவல்துறை அதை கண்டுபிடித்திருக்கணும். காவல்துறை உரிய அறிக்கையை கொடுத்திருக்கணும், கொடுக்கல. ஆம்ஸ்ட்ராங் மீது எந்த வழக்கும் இல்லை. பிறகு ஏன் கொலை செய்யப்படுகிறார்? இப்போ நீங்க சொன்னீங்கல்ல, அதுக்காக நான் சொல்றேன், முன்பகை.
முன்பகை.
நான் என்ன கேட்குறேன்னா, கொலை பண்றான், சிறைக்கு அனுப்புறான். சிறையில் என்ன புடுங்குறீங்களா? சிறை எதற்கு? சோறு போட்டு வளர்க்குறதுக்கா? இல்லை சோறு போட்டு அவனை சிந்திக்க விட்டு அடுத்த கொலையை செய்வதற்கா? சிறை நிர்வாகம் என்னத்துக்கு இருக்குன்னு தான் நான் கேட்குறேன். அது எதற்காக இருக்கு? எதற்காக இவ்வளவு பாதுகாப்பு? எதற்காக இவ்வளவு காவல்துறை? எதற்காக இவ்வளவு பிரமாண்ட கட்டிடங்கள்? எதற்காக இத்தனை ஏக்கர் நிலங்கள்? என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு சிறைத்துறை? ஒருத்தனை கைது பண்ணி சிறைக்கு கொண்டு போயிட்டா ஒன்று அவனை சீர்திருத்தம் பண்ணணும். சீர்திருத்தம் பண்ணல அவனை வெளியிலே விடக்கூடாது. எத்தனையோ மனநல மருத்துவர்கள் தமிழ்நாட்டில் சும்மா தானே இருக்காங்க. வகுப்பு எடுக்கலாமே, தினந்தோறும் வகுப்பு எடுக்கலாமே, அவனை சீர்திருத்தம் பண்ணலாமே. ஏன் இதுவரை பண்ணவில்லை? ஏன் அரசாங்கம் அந்த இடத்திற்கே வரமாட்டேங்குது? அது பாருங்க, விருதுநகரில் திருத்தங்கல்ல சுரேஷ்னு ஒருத்தரை கொலை பண்ணாங்க. 3 வழக்கு அவன் மேலே பதிவு பண்ணான். அவன் கொலை வழக்கு 3 கொலை பண்ணியிருக்கான். அவன் காதலி சுந்தரின்னு ஒருத்தியோட வாழ்ந்திருக்கான். சுந்தரியை அடைவதற்காக 2-3 பேர் முயற்சி பண்ணுறான். யார்? மதனகோபால்னு ஒருத்தன், தருண் ஒருத்தன் முயற்சி பண்ணுறான். ஆனால் அவளே என்ன செஞ்சிடறா, அந்த சுரேஷுங்கிறவனை காட்டி கொடுக்குறான். சுரேஷ் ஏற்கனவே 3 கொலை பண்ணவன். இந்த சுந்தரிக்கு வேண்டப்பட்டவர்கள் 4-5 பேர் இருக்கான். காதலனையே கொலை பண்ணுறான் காமத்திற்காக. இந்த குற்றவாளிகள் இப்போ சிறையில் இருக்காங்க. என்ன சீர்திருத்தம் பண்ணியிருக்கு சிறை நிர்வாகம், மதுரை சிறை நிர்வாகம்? நான் கேள்வி கேட்கிறேன், தனித்தனியாக பிரித்து பேசணும்னு நினைக்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா அதான் மாரநேரி காவல் நிலையத்தில் இந்த வழக்கு பதிவாயிருக்கு. திருப்பி என்ன பண்ணுறாங்கன்னா, சுரேஷை போட்டதுக்கு பிறகு மதனகோபால் தருணை போடுறாங்க. யோசிச்சு பாருங்க நீங்கள், ஒவ்வொரு கொலைகளும் எதிர்கொலைகளும் எவ்வாறு நடக்கிறது? ஏன் இதுவரை அரசு இதை கவனத்தில் எடுத்துக்கல? இப்போ மதனகோபாலிடம் கள்ள உறவு வச்சிருக்கிறா, தருண் வேலுச்சாமி மொத்தம் 3 பேர்ட்ட கள்ள உறவு வச்சிருக்கிறா. காரணம் என்ன தெரியுமா? அவ ஏற்கனவே கணவனை இழந்தவள். சுரேஷை வச்சிருந்து, தருணை வச்சிருந்து, வேலுச்சாமியை வச்சிருந்து மதனகோபாலிடம் உறவு வைக்கும் போது அந்த கொலை நடக்குது. அப்போ இதை சீர்திருத்தம் செய்வது யார்? அந்த பெண்ணு விதவையாக போனால் அதுக்கு என்ன பாடம் எடுக்கணும்? ஒவ்வொரு ஊராட்சி ஒன்றியம் இருக்குல்ல, ஒவ்வொரு ஊராட்சி இருக்குல்ல, அந்த ஊராட்சியில் கைம்பெண்கள் யாரார்? இந்த கைம்பெண்களை கணக்கில் எடுத்து அவர்களுக்கு உரிய வாழ்வை, உரிய அங்கீகாரத்தை, உரிய ஆலோசனையை வழங்குகிற இடத்தில் மக்கள் சார்ந்த அரசாக இயங்க வேண்டும் என்பதான் நான் இதை சொல்கிறேன். அடுத்து பாருங்க, திருமங்கலத்தில் வந்து கிளாமர் காலனியில் திமுக மண்டல தலைவர் VK குருசாமியினுடைய உறவினர் ஒருத்தன் இப்போ அரியமங்கலம் காளீஸ்வரன் ஒரு நேற்று படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நீங்கள் நினைக்கிறேன். துண்டு துண்டாக அதிகாலையிலே வெட்டி போட்டாங்க. இதற்கு ரெண்டாவது மனைவி மீனாட்சி வீட்டில் இருக்கும்போது இந்த கொலை நடக்குது. நான் ஒவ்வொன்றா அடுக்கி வரும்போது நீங்கள் பார்த்துருப்பீங்க, அதிமுகவுடைய இசக்கி பாண்டியனோடு ராஜபாண்டியோடு இவருக்கும் அவருக்கும் முன்பகை இருக்குது. 15க்கும் மேற்பட்ட கொலைகள் மாறி மாறி விழுந்துகிட்டே இருக்கு மதுரைக்குள்ள. அப்போ மதுரையினுடைய கமிஷனர் என்ன செய்கிறார்? அது மட்டும் இல்லை, அங்கே அரியமங்கலம் காவல் நிலையம் என்ன செய்கிறது? அங்கே இருக்கிற உளவுத்துறை அதிகாரிகள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள்? இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இசை ராஜபாண்டிக்கு வந்து எப்போ வேணாலும் கொலை நடக்கலாம். ஏன்னா மாறி மாறி 15 பேர் இப்போ வெட்டிட்டாங்க. இவர் அண்ணா திமுக, அந்த பக்கம் வந்து குருசாமி திமுக. இவங்க 2 பேருக்குள்ள நடக்கிற பகையில் இப்போ பார்த்தீங்கன்னா காளீஸ்வரன் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். ஒன்று. அடுத்து காரைக்குடியில் 2021 தந்தையை கொன்றதுக்காக யார்? லட்சுமணன் ஒருத்தரை கொன்றதுக்காக யார் பயன்படுத்தினா? மனோஜ்குமார். அப்பனை வெட்டிட்டான், செத்துட்டான். ஏதோ அன்றாடங்காட்சி கூலிக்கு வேலைக்கு போய் பொழைச்சிட்டு இருந்த ஒரு குடும்பத்தில் முன்பகை, ஏதோ ஒரு முன்பகையில் முதல் கொலையாக பண்ணுறான். காரைக்குடியில் முந்தா நாள் என்ன நடந்துச்சு? கிட்டத்தட்ட சக்திவேல், விக்னேஸ்வரன், குருபாண்டியன்கிறவங்க 3 பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க அந்த கொலை வழக்கில். லட்சுமணனை கொலை செஞ்சதுனால கடன் பிரச்சனை. இது என்னன்னா, இந்த மனோஜ்குமாரனுடைய அம்மா வட்டிக்கு வருது. அதில் லட்சுமணன் காசு வாங்குறாரு கடனை திருப்பி கேட்கும் பொழுது ஏதோ வாய் தகராறு வருது. இந்த வாய் தகராறு முற்றி பெரிய லெவலில் போய் லட்சுமணனை கொலை பண்ணுறான். லட்சுமணனை கொலை பண்ணி முடித்த 2 ஆண்டுகளில் இன்றைக்கு மனோஜ்குமார் கொலை செய்யப்படுகிறார். அப்போ காவல்துறைக்கு இது தெரியாதா? இப்போ காரைக்குடி வடக்கு காவல் நிலையத்தில் அதிகாரிகளாக பணியாற்றக்கூடியவர், நான் ஏற்கனவே நம்ம பதிவில் சொல்லியிருக்கிறேன், சிவகங்கை மாவட்டம் முழுக்க இருக்கிற காவல்துறையை ஆய்வு செய்ய வேண்டும், அத்தனை பேர் ஜாதி பித்துகளாக இருக்கிறாங்கன்னு நான் சொல்லியிருக்கிறேன். எல்லா காவல் நிலையத்தையும் ஆய்வு பண்ணுங்க. இப்போ இங்கே காரைக்குடியில் பேருந்து நிலையத்துக்கும் பக்கத்தில் இன்னைக்கு மனோஜ்குமார் வெட்டி கொல்லப்படுகிறார் என்றால் காவல்துறை உளவுத்துறை தோல்வி அடைந்ததா இல்லையா? எனக்கு நீங்கள் பதில் சொல்லணும். அடுத்து பாருங்க, மதுரையில் இப்போ நேற்று ஈச்சனேரி மலையரசன் வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். காவல்துறை அதிகாரியே நான் விசாரித்தவரை மலையரசன் மிக தெளிவான உறுதியான நல்ல அதிகாரியாக செயல்பட்டிருக்கிறார். சரி, ஏன் கொலை? 2 பேரும் வந்து வெளியில் ஆட்டோ ஓட்டுநராக இருந்த மூவேந்திரனும் அவனும் நண்பர்கள். அவர்கிட்ட காசு நிறைய இருந்திருக்கு. இந்த காசை கொள்ளையடிப்பதற்காகவே இன்றைக்கு மலையரசனை படுகொலை செய்திருக்கிறான். மூவேந்திரன் வில்லாபுரம் பகுதியில் கொலை செய்யப்பட்டிருக்கிறான் என்றால் இந்த வழக்கு பெருங்குடி காவல் நிலையத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அப்போ பெருங்குடி இன்ஸ்பெக்டர் என்ன பண்ணுறாரு? உளவுத்துறை அதிகாரிகள் என்ன பண்ணுறாங்க? ஏற்கனவே வந்து இப்போ இது முன்பகைன்னு இப்போ சொல்ல முடியுமா? காசுக்காக ஒருத்தன் கொலை பண்ணுறான். யாரா? காவல்துறையில் பணி செய்த ஒரு நல்ல அதிகாரியை கொலை பண்ணியிருக்கிறான்னு சொன்னால் இப்போ இவனுக்கு என்ன தண்டனை? என்ன காலை ஒடிச்சிங்க கேட்டால் கழிவறையில் வலிக்கி விட்டு விழுந்தாருன்னு சொல்லுவீங்க, இல்லை ஓடும்போது விழுந்துட்டாருன்னு சொல்கிறீங்க. எல்லாருக்குமே அந்த இடது கால் ஏன் தான் முறியுதுன்னு இன்னைக்கு வரை எவனும் கேள்வி கேட்கல. சமூக ஆர்வலர்கள் அல்லது மனித உரிமை அமைப்புகள் எதற்காக காலை ஒடிக்கிறீங்க? சட்டம் இருக்கிறது, சட்டம் தன் கடமையை செய்யும். ஆனால் எப்போ சட்டம் கடமையை செய்யும்? காவல்துறையில் பணி செய்யக்கூடியவர்கள் நேர்மையான விசாரணையின் அடிப்படையில் சட்டம் தன் கடமையை செய்யும். ஆனால் அதை செய்கிறாங்களா? இல்லை. அடுத்து பாருங்க, இப்போ நெல்லையில் நம்ம zakir hussain படுகொலை எதற்காக நடந்தது? ஒரு இடத்தகராறு, வக்வாரியத்துக்கு சொந்தமான ஒரு இடம், அந்த இடத்தை மீட்பதில் போராடுறாரு. கிருஷ்ணமூர்த்தி என்கிற ஒரு இந்து மதத்தை சார்ந்து இஸ்லாத்துக்கு மாறுகிற யாரு? தௌஃபீக் படுகொலை செய்கிறான். இப்போ இன்னைக்கு கிடைத்த என்ன தகவல்னா, அதாவது அருணன் ஒருத்தர் கைது பண்ணியிருக்காங்க, பீர் முகமதுன்னு ஒருத்தர் கைது பண்ணியிருக்காங்க இன்னைக்கு அவருடைய படுகொலையில். இன்னும் ஏகப்பட்ட பேர். நான் என்ன கேட்குறேன்னா, இதில் ஆய்வாளர் கோபாலகிருஷ்ணன் உதவி ஆணையரை சஸ்பெண்ட் பண்ணியிருக்கீங்க, கைது பண்ணுங்கன்னு தானே நம்ம சொல்கிறோம். அவர் தான் ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்துருக்கிறார்ல. அப்போ இந்த அரசு எதை காட்டுகிறது என்றால், ஆட்சி நிர்வாகத்தில் காவல்துறை பதவியை தக்க வைத்துக் கொண்டிருக்கிற முதலமைச்சர் தகுதியிழந்தவராக கருதப்படுகிறார். எந்த தகுதியுமே இல்லை காவல்துறையை செயல்படுத்துவதில். அப்ப இந்த முதலமைச்சர் தயவு செய்து அந்த காவல்துறை அமைச்சர் பதவியை வேற யாருக்காவது கொடுங்கன்னு தான் நம்ம சொல்றோம். முற்றிலுமாக செயலிழந்து போயிட்டது. அடுத்து பாருங்க, சென்னை மடிப்பாக்கத்தில் 2 ஆண்டுகளுக்கு முன்பு 188வது வார்டு திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வட்டச் செயலாளர் செல்வம் படுகொலை கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏன் நடந்துச்சு? ரியல் எஸ்டேட்டில் தகராறு. பிப்ரவரி 1 2022 யார் யார் கொலை பண்ணுறா? வியாசர்பாடி முருகேசுங்கிறவன் முத்துச்சரவணன் கொலை பண்ணுறாங்க. இப்போ முருகேசனும் முத்துச்சரவனும் என்ன நிலைமையில? சிறையில் தானே இருப்பாங்க. இதுவரை நீங்கள் என்ன பாடம் எடுத்திருக்கிறீங்க அவனுக்கு? அவங்களுக்கு ஏன் அந்த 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 பயிற்சியில் கொடுக்கல? ஏன் மனநல மருத்துவர்கள் இதுவரை சிறைக்கு எவரையும் அனுப்பல? என்ன காரணம்? தண்டிக்கிற இடமா அல்லது தாராளமாக திரிகிற இடமா சிறைச்சாலை? இதுதான் நம்ம வைக்கிற கேள்வி. அடுத்து பாருங்க, செம்மரக்கடத்தில் ஈடுபட்ட ரெட்டில்ஸினுடைய பார்த்திபன் படுகொலை, அதிமுக காரர், எல்லா கட்சியுமே இங்கே படுகொலை நடந்திருக்கு. 2 முறை குண்டர் தடுப்பு சட்டத்தில் கைது செய்யப்பட்டவர். அம்மா பேரவையினுடைய இணைச் செயலாளர், எங்க திருவள்ளூர் மாவட்டத்தினுடைய அம்மா பேரவை துணை செயலாளர், அவரை வந்து வெட்டி போடுறாங்க. வெட்டி போட்டதில் 7 குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டார்கள். எங்க என்ன பண்ணி வச்சிருக்கீங்க அந்த வழக்கில்? இப்போ 7 பேரும் ஜாமீனில் வெளியே வந்ததாக தகவல். சரி, இவங்களை கண்காணிக்கிறீங்களா? ஏன் கண்காணிக்க தவறி இருக்குது? ஆம்ஸ்ட்ராங் மரணத்தில் இத்தனை பேர் கொலை குற்றவாளிகளாக கருதப்பட்டவர்கள், சிறை நிர்வாகம் அவர்களை கண்காணிக்கிறதா?
கண்காணிக்கலன்னு இங்கேருந்து நீங்கள் சொல்லிடுவீங்களா?
கண்காணிச்சிருந்தா ஏங்க இத்தனை படுகொலை நடக்குது? எத்தனாங்க நான் கேட்குறேன்.
இல்லை, நான் பர்டிகுலர்லி அந்த கேஸில் சொல்கிறேன், நான் ஆம்ஸ்ட்ராங் கேஸில் சொல்கிறேன்.
ஏங்க நான் என்ன கேட்குறேன்னா, ஆம்ஸ்ட்ராங் கொலையை செய்த நாகேந்திரன் சிறைக்குள்ள தானங்க இருந்தார், கண்காணிக்க தவறியதானே சிறை நிர்வாகம். அதை பற்றி பேசுங்களேன். நீங்க அசோத்தாமன் சிறையில இருந்து வெளியில வந்தவர் தானே, ஏன் கண்காணிக்க தவறியது? நீங்க பேசலாமே, ஏன் பேச மாட்டேங்கிறீங்க?
ஹானஸ்டாகவே சொல்கிற பலர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, குற்றங்களை மேற்கோள் காட்டுறவர்களும் இங்கே காவல்துறையினரும் உளவுத்துறையும் நிறைய விஷயங்களை செய்கிறாங்க, அதன் மூலமாக நிறைய குற்ற சம்பவங்கள் முன்கூட்டியே தடுக்கப்படுது. ஆனால் அதெல்லாம் மக்களுக்கு போய் சேர்றதில்ல, உரிய கிரெடிட்ஸ் அவங்களுக்கு கிடைக்கிறதில்ல, பாராட்டுகள் கிடைக்கிறதில்ல. ஆனால் இந்த குற்றங்கள் நடக்கும்போது மட்டும் அந்த விமர்சனங்கள் மட்டும் அவங்கள போய் சேர்ந்துருது.
நான் என்ன கேட்குறேன்னா, நீங்க என்ன வேலைக்கு வந்தீங்க?
காவல்துறையோ உளவுத்துறையோ வேலை செய்யாமல் இருந்தால் இன்னும் மோசமாக இருக்கும் அப்படிங்கிறத மேற்கோள் காட்டுறாங்களே.
இல்லை, நீங்க என்ன வேலைக்கு வந்திருக்கீங்க? இல்லை, நீங்கள் என்ன வேலைக்கு வந்திருக்கீங்க? காவல்துறை பணி செய்யத்தானே, மக்கள் பணி செய்யத்தானே வந்திருக்கிறீங்க. அதுக்கு தானே உங்களுக்கு சம்பளம். இப்போ அந்த பணியை சிறப்பாக செய்யலாமே, ஏன் போலித்தனமாக செய்கிறீங்க? நிறைய இடங்கள்ல போலித்தனமாக ஏன் வந்து காலை ஒடிக்கிறீங்க? போலித்தனமாக ஏன் வழக்கு பதிவு பண்ணுறீங்க? அப்புறம் ஏன் அவன் வெளியில் வர்றான்? பரவாயில்ல, வெளியில வந்தவனே பதறான், வெளியில நின்று கத்துறான், ஹீரோங்கிறான். அப்ப சிறை நிர்வாகம் என்ன எதை நோக்கி இருக்கு? நான் கேட்கிறேன், யுவராஜ் வெளியில வர்றான், அவனுக்கு மீம்ஸை பாத்தீங்கல்ல? அப்ப சிறை நிர்வாகம் யுவராஜை கண்காணித்ததா இல்லையா? சகல வசதிகளோடு கோவை மத்திய சிறை செயல்படுவதாக எனக்கு தகவல் வந்திருக்கு, குற்றம் சாட்டுகிறேன். நானும் கோவை சிறையில தான் இருந்தேன், 11ஆம் பிளாக்ல. எங்களுக்கெல்லாம் அந்த செல்வாக்கு கொடுக்கலையே. அடுத்து பாருங்க, கச்சநத்தம் 4 பேர் கொலை செய்த, 20 கொலை முயற்சி செய்த சிவகங்கை கல்லல் பகுதிகளில் சுல்லான் அகிலன், அவன் சம்பந்தப்பட்ட அக்னி பிரதர்ஸ் குழு கிட்டத்தட்ட 8 கொலைகளை செய்திருக்கிறார்கள். இவங்களுக்கு என்ன தண்டனை வாங்கி கொடுத்துருக்கிறீங்க? என்ன அது என்ன வழக்கு விசாரணை? இதுவரை ஆய்வுகள் உண்டா? அக்னி பிரதர்ஸ்னு ஒரு பேரை வச்சுக்கிட்டு கொலை பண்ணியிருக்கிறான்னு சொன்னா அப்ப எதை குறிக்குது? அடுத்து பாருங்க, தீபக் ராஜா படுகொலை, மிக முக்கியமான படுகொலை, ஜூன் 20 நடந்தது 2023. இப்போ இதுக்கு பின்னாடி நவீன்னு ஒருத்தன், அவன் எதிரான தன் ஜாதியில வந்து பெரிய தலைவராகணும், இந்த யுவராஜ் மாதிரி ஜாதியில பெரிய தலைவராகணும், அதனால ஜாதிய தலைவராக எவன் பெரிய ஆளாக இருக்கிறானோ அவனை போட்டோம்னா நம்ம பெரிய ஆளாகலாம்னு சொல்லிட்டு தீபக் ராஜாவை போடுறான். அவனோட லெப்ட் முருகன், லட்சுமிகாந்தன், சரவணன் இவங்கெல்லாம் கைது செய்யப்பட்டாங்க. இதில் துறை என்கிற துரைசாமின்னு ஒருத்தன், அது ரொம்ப முக்கியமானது. புதுக்கோட்டை யூக்கலிப்டஸ் காட்டுக்குள்ள, திருவரங்குளம் காட்டுக்குள்ள வந்து துப்பாக்கி வைத்திருந்தான். என்கவுண்டரில் நாங்கள் கொண்டோம்னு போலீஸ் அறிவிச்சிச்சு. இவனும் தீபக் ராஜா படுகொலையில் சம்பந்தப்பட்டவன். அடுத்து பாமக செங்கற்பட்டினுடைய நகர செயலாளர் நாகராஜ் படுகொலை, நல்ல தோழர், மக்கள் பணியாற்றக்கூடிய ஒரு நல்ல தோழர், மகத்தான தோழர். அந்த தோழருக்கு வந்து எந்த கருத்து முரண்பாடுகளும் இல்லை. அவர் ஒரு பூக்கடை வச்சு நடத்துறாரு. இரவுல 10:30 மணிக்கு கடையை சாத்திட்டு கிளம்புறாரு, வெட்டி போடுறாங்க. 6 பேர் கொண்ட மர்ம கும்பல் வெட்டுது. இதுல அஜய், சிவபிரகாஷ், சூர்யா, மாரி, தினேஷ் இத்தனை பேர் கைது செய்யப்பட்டாங்க. பரவல வெளியில வந்துட்டான். இவனை கண்காணிக்குதா? இந்த கொலையாளிகளை கண்காணிக்க தவறிய காரணத்தால் தான் மேலும் மேலும் படுகொலைகள் நடக்கிறதுக்கு நான் சொல்றேன். அடுத்து பாருங்க, திமுக பிரமுகர் வண்டலூர் ஆராமுதன் ஒன்றிய செயலாளர் காட்டாங்குளத்தூர் பகுதியை சார்ந்தவர் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். 8 பேர் குற்றவாளிகள். அதில் தமிழ்ச்செல்வன், முகிலன், தீபக் ஸ்ரீராம். இந்த முகிலன்கிறவன் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கிலே வர்றான், நீங்கள் கவனிக்கணும். தீபக் ஸ்ரீராம், சேதுராமன் இவங்கெல்லாம் கைது பண்ணாங்க. இதில் எக்ஸ் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவி முத்தமிழ் செல்வி வர்றாங்க. எதற்காகன்னா அவங்க கணவர் விஜயராஜை கொலை பண்ணதுக்காக திமுக பிரமுகர் ஆராமுதனை நாங்கள் கொலை செஞ்சோம்னு சொல்கிறாங்க. நான் ஏன் இந்த பட்டியல் போடுறேன்னா, நீங்கள் விஜயராஜை கொலை பண்ணிட்டா ஆராமுதனை கண்காணிக்கணுமா இல்லையா? அவருடைய நடவடிக்கையில் பார்க்கணுமா இல்லையா? அவருடைய நடவடிக்கையை தாண்டி நல்லா கேட்டுக்குங்க, விஜயராஜனுடைய உறவினர்கள் என்ன செய்யறான், என்ன பண்றான், எங்க போறான், எங்க வர்றான், அதை கண்காணிக்கணுமா இல்லையா? அதுக்கு தானே உங்களுக்கு சம்பளம், அதுக்கு தானே உங்களுக்கு வேலை. அப்போ உளவுத்துறை என்ன பண்ணுது, சிபிசிஐடி என்ன பண்ணுது? ஒவ்வொரு காவல் நிலையத்தையும் தூங்குறாங்களா? இந்த கொலை. அடுத்து பாருங்க, மயிலாடுதுறை அஜித்குமார் 26 வயசு தம்பி, ரங்கநாதர் கோயில் அருகே வெட்டி சரிக்கப்படுகிறான். கும்மா இங்கே மயிலாடுதுறையில். இதில் கூட வந்த சரவணனுக்கும் வெட்டு. இதில் கைது செய்யப்பட்டிருக்காங்க. என்ன 6-7 பேர் கைது பண்ணப்பட்டிருக்காங்க. என்னடா காரணம் கேட்டால், 2022 வன்னியர் சங்க பிரமுகர் கண்ணனை படுகொலை செய்யப்பட்டதற்காக அஜித்குமாரை படுகொலை செய்தார்கள். அப்போ கண்ணன் தம்பி இருக்கிறார்ல, மில்கி என்கிற சந்திரமோகன் உள்ளிட்ட 7 பேர் அந்த வழக்கில் கைது செய்யப்படுறாங்க. எதிர்முதிருமா அரசியல் படுகொலை. இதையேன் கண்காணிக்க தவறியது மயிலாடுதுறை காவல்துறை. அடுத்து பாருங்க, மயிலாடுதுறையில் இன்னொன்று ரெட்டை கொலை நடந்துச்சு. சாராயம் வித்தவங்களை போய் கண்டிச்சதுக்காக, என் ஏரியாவில் விற்காதுன்னு சொன்னதுக்காகவே 2 பேரை படுகொலை பண்ணியிருக்கிறான். எங்க? சக்தியும் ஹரீஷும் முட்டம்ங்கிற இடத்துல. அப்ப இந்த வழக்கில் ராஜ்குமார் குற்றவாளியாக சேர்க்கப்பட்டிருக்கிறார். இதுல மூவேந்திரன் தினேஷ் உள்ளிட்ட மூவர் அதில் சேர்க்கப்பட்டிருக்கார். இப்ப இந்த சக்தி ஹரிஸ் 2 படுகொலை சாராயம் வித்ததை போய் தட்டி கேட்டதுக்காக பண்ணீங்கல்ல, இப்போ அவன் வகையராக்கள் ஹரிஸ் சக்தி வகையராக்கள் கோபம் இருக்குமா இருக்காதா உள்ள? அவன் என்ன செய்வான்? ராஜ்குமார் மூவேந்திரன் தினேஷை போடணும்னு நினைப்பானா, நினைக்க மாட்டானா? அப்ப இதை பாதுகாப்பது யார்? இன்னொரு மேலும் குற்றவாளிகளை உருவாக்காமல் தடுப்பது யார்? இந்த கேள்விக்கு யார் பதில் சொல்றது? அடுத்து பாருங்க, புதுகை ஜெகபர் அலி எதற்காக படுகொலை செய்யப்பட்டார்? எனக்கு நெருங்கிய நண்பர், என் கூட பல முறை பேசியிருக்கிறாரு. அங்கே நடக்கிற யூக்கலிப்டஸ் காடுகள் அழிப்பு போராட்டத்தில் நானும் அவரும் கைகோர்த்து நின்றுருக்கிறோம். பல இடங்களில் அவர் வந்து ஆக்ரோஷமாக பேசுவார். அதிமுககாரரு. கல்குவாரிகள் கொள்ளையடிக்கப்படுகிறது தடுத்து நிறுத்தணும். அவர் ஊரை சுற்றி நடக்குது, போராடுறதை வெட்டி கொண்டு விட்டானே. 840 கோடி ரூபா முறைகேடு நடந்ததாக குற்றச்சாட்டு. இப்போ இந்த 840 கோடி ரூபாயை கொள்ளையடிச்சுக்கிறான்னு சொன்னால், இதை சமூக ஆர்வலராக இருக்கிற நீங்கள் நானும் எப்படி கேட்காம இருக்க முடியும்? முருகானந்தம்னு ஒரு லாரி டிரைவரை பயன்படுத்தி அந்த கொள்ளை கும்பல் ஜெகபர் அலியை கொலை பண்ணியிருக்குன்னு சொன்னால், இப்போ அரசு என்ன நிர்வாகம்? திருமயம் காவல் நிலையம் என்ன செஞ்சிருக்கு? நான் கேட்குறேன், அங்கே இருக்கிற தாசில்தாரா நீங்கள் வந்து பதவி நீக்கம் செஞ்சிட்டீங்க, செஞ்சுட்டா ஜெகபர் அலி உயிரோட வந்துருவாரா? அப்போ உங்களுடைய நடவடிக்கை என்னவாக இருக்கிறது? அப்போ திருமயத்தில் இருக்கிற சிபிசிஐடி யாரை கண்காணிக்குது? தமிழ் தமிழ்னு பேசுகிற எங்களை தமிழ்நாடு தமிழருக்கே என்று பெரியார் சொன்ன கூற்றை பேசினால் எங்களை நீங்கள் வந்து கண்காணிக்கிறீங்க, எங்களை கைது பண்ணுறீங்க, நாங்கள் படம் பையில் என்ன பிரபாகரன் படம் வச்சுக்கிறோமா நீங்கள் சோதிக்கிறீங்க, நாங்கள் போராட்டமெல்லாம் பின்னாடி வரீங்க. ஏன் இதை கவனிக்க தவறுகிறது? என்ன காரணம்? அடுத்து பாருங்க, சென்னை பல்லாவரத்தில் 26 வயசு நிரம்பிய அருண்குமார் 30 வழக்குகள் அவன் மீது பதியப்பட்டிருக்கு. அவனை படுகொலை பண்ணிட்டான். யார் யார்? சிமியன், ஜோஸ்வா, ராஜேஷ், சிக்கந்தரன் 4 பேர் சேர்ந்து கொலை பண்ணுறானுங்க. ஏற்கனவே மேலே 30 கொலை வழக்கு இருக்குது, 30 வழக்கு இருக்குல்ல. அவனை எங்கே பாதுகாக்கணும்? அவனுக்கு ஏன் ஜாமீன்? சட்டம் கடமையை செய்து ஜாமீன் கொடுத்து தான் ஆகணும். என்ன பண்ணணும்? அவனை சிறையிலேருந்து சீர்திருத்தம் பண்ணி அனுப்பணுமா இல்லையா? அவனை வெட்டி போட்டுக்க, நடு ரோட்லேயே வெட்டி போட்டானுங்க பல்லாவரத்தில். அடுத்து ஈரோட்டில் இன்றைக்கி ஜான் படுகொலை 4 நாளைக்கு முன்னாடி நடந்தவங்களுக்குலாம் தெரியும். மனைவி கண் முன்னையே கொதற கொதற கொதறி வெட்டி சாய்ச்சிட்டு போனாங்க. ஏன் ஜான் படுகொலை? சேலம் கிச்சிப்பாளையத்தைச் சேர்ந்த ஜான் படுகொலை எதனால் என்றால், அவருடைய கூட்டாளியான செல்லத்துரை, நெப்போலியன் போன்றவருடைய உறவு ஏற்பட்டதற்கு பிறகு செல்லத்துரை படுகொலை செய்யப்படுகிறான் ஜான் மூலமாக. இப்போ இதில் நசியனூர் அருகே படுகொலை செய்யப்பட்ட செல்லத்துரை பழிக்கு பழி வாங்க வேண்டும் என்பதற்காக இன்றைக்கு சதீஷ், சரவணன், பூபாலன், கார்த்தி போன்ற நால்வர் அந்த வழக்கில் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அப்போ இவர்கள் கண்காணிக்க தவறிய காவல்துறை. அடுத்து பாருங்க, அண்ணன் கொலைக்கு பழிக்கு பலியாக கோர்ட்டு வாசலிலேயே கொடூர கொலை கீழநத்தம் மாயாண்டிங்கிறான் ஏவன் குற்றவாளி. ஏன்? ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருந்த அந்த ஊராட்சி மன்றத்தினுடைய துணைத் தலைவராக இருந்த ராஜாமணியை படுகொலை செய்ததற்காக. ஏன்? சாதி ஆணவம். உன் ஜாதி பெருசா என் ஜாதி பெருசான்னு போய் சும்மா இருந்தவரை வெட்டி கொள்கிறான். கடைசி என்னாச்சு? அவங்க தம்பியே இன்னைக்கு வந்து கோர்ட்டு வாசலுக்கு முன்னாடியே வச்சு படுகொலை செய்கிறாங்க. தம்பி மனோராஜ் வந்து குதற குதறின்னு குதறிட்டு போயிட்டான். 15 மாதங்கள் முடியும் தாடியை வளர்த்துக்கிட்டு அவனை பழி வாங்காம விடமாட்டேன்னு சொல்லி தெரிஞ்ச இந்த மனோராசை யார் கண்காணிக்கணும்? வாப்பா உனக்கு என்ன பிரச்சனை, தாடியோடையும் மீசையோடையும் அழகு இல்லாமல் இப்படி முடியெல்லாம் வளர்த்துக்கு தெரியும், என்ன காரணம்னு கேட்கணும்ல. வீட்டுக்கு தெரியாதான்? அவன் சபதம் எடுத்தான், தன் அண்ணனை பலி கொண்டவனை பலி எடுக்காமல் விடமாட்டேன்னு. இப்போ நான் என்ன கேட்குறேன், மனோஸ்ராஸ் படுகொலை பண்ணிட்டு சிறைக்கு போயிட்டாரு. சிறையில் இருந்து வெளியில வந்தால் என்ன நிலைமை? இதை யார் பாதுகாப்பது? அப்போ மனோஸ்ராசும் படுகொலை செய்யப்படுவார் என்கிற சந்தேகம் நம்மளுக்கு இருக்கா இல்லையா? அடுத்து பாருங்க, ராமர் பாண்டியன் படுகொலை, மிக முக்கிய படுகொலை. எதற்காக? பசுமண்ணுக்கு வந்து அந்த திருவிழா கொண்டாடுவதற்காக போனவங்களில் கிட்டத்தட்ட 11 பேரை 7 பேரை கொலை செய்ததற்காக வந்து தீபக் ராஜா அந்த பரம்பரையில் இருந்த ராமர் பாண்டியன் கரூரில் வச்சு வெட்டி படுகொலை செய்யப்படுகிறார். இதுவும் 2012 நடந்ததான். தனுஷ், வினோத்குமார், தர்மா, ரமேஷ் அப்படின்னு 4 பேர் குற்றவாளிகள். இப்போ இந்த 4 பேரும் ஜாமீனில் வெளியில் இருக்கான். இந்த 4 பேரை பாதுகாப்பது யார்? அப்போ ராமர் பாண்டியனுடைய டீமு இப்போ இந்த 4 பேரையும் போடுமா போடாதான்? அப்போ இது தொடர்ச்சியாக இப்படி தமிழ்நாட்டில் இவ்வளவு படுகொலைகள் நடந்து கொண்டிருக்கிறது என்றால், அடுத்து காஞ்சி மணப்புரம் பிபிசி சங்கர் படுகொலை உங்களுக்கெல்லாம் தெரியும்னு நினைக்கிறேன். மிக அதிபயங்கரமான படுகொலை. இதில் என்ன, இரும்பு வியாபாரத்தில் தொழில் போட்டி, பிஜேபிக்கும் அதிமுகவும் இது கடும் போட்டி. பிபிசி குமரன் வந்து அதிமுகக்காரரு. அவருக்கு அடுத்து வந்த பிபிசி சங்கரை படுகொலை பண்ணணும். எதற்காக? இரும்பு தாது எடுக்கிறதுல பிரச்சனை. உடனே என்ன செய்கிறாங்க, குட்டி வெங்கடேஷ்னு ஒருத்தனை வச்சு 2016 பிபிசி குமரனை கொலை செய்ததற்கு பழிக்கு பழியாக இன்னைக்கு பிபிசி சங்கரை படுகொலை செஞ்சுருக்காங்க. எப்படி காருக்குள்ளே வச்சு நாட்டு வெடிகுண்டு வீசி அவனை கொன்று பெட்ரோல் ஊற்றி விட்டு போயிட்டான். இப்போ இந்த வழக்கில் கைது பண்ணி 11 பேர் சிறையில் இருந்து வெளியில் வந்துட்டாங்க. இவங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க? கண்காணிக்கணுமா இல்லையா? அடுத்து பாருங்க, ஒரே நாளில் 9 படுகொலை நடந்திருக்கிறது 2023 ஒரே நாளில். திருவண்ணாமலை வங்கி கொலை, பெரம்பலூர் நகைக்கடை கொள்ளையெல்லாம் அந்த காலகட்டங்களில் நடந்தது தான். இதுவரை குற்றவாளிகள் கைது செய்யப்படலை. சத்தியபாண்டி கொலை கோவை ஆவாரப்பாளையம், கோகுல் மனோஜ் கொலை நீதிமன்ற வளாகத்திலேயே கொலை செய்யப்படுகிற காட்சி, சென்னை தாம்பரம் மண்ணிவாக்கம் பார்த்திபன் கொலை, செங்கற்பட்டு புளியங்கரணையில் உள்ள ஆனந்த் படுகொலை, உத்தப்பநாயக்கர் நாயக்கனூர் மதுரை செல்லம்மாள் படுகொலை, விருதுநகர் ஸ்டேட் பாய் காலனி முருகேஸ்வரி கருப்பாயி படுகொலை, கன்னியாகுமரி பெலிக்ஸ் படுகொலை, எருமநாயக்கன்பட்டி திண்டுக்கல் கருப்பசாமி படுகொலை ஒரே நாளையில் 2023 நடந்துச்சு. இதுக்கெல்லாம் யார் பொறுப்பு? காவல்துறையை தன் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிற ஸ்டாலின் ராஜினாமா செய்ய வேண்டும் சொல்றேன். அப்படி இல்லையா அந்த பதவியை நீங்க தூக்கி வேற ஆளுக்கு கொடுங்க. உங்களால் அதை நிர்வகிக்க முடியல, அதை பாதுகாக்க முடியல, உளவுத்துறை முழுக்க முழுக்க. இதற்கு என்ன காரணம்னு சொன்னால், நான் திருப்பி ஒரு விஷயத்துக்குள்ள உள்ள வரேன். ஆக கடந்த 4 ஆண்டுகளில் நாசகர ஆட்சி தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறது என்பதற்கு எடுத்துக்காட்டு கிட்டத்தட்ட 6597 படுகொலைகள் தமிழ்நாட்டில் நடக்கிறது என்றால் தமிழ்நாடு நாசகர நாடாக மாறிக்கொண்டிருக்கிறது. மாற்ற வேண்டிய சூழலில் தமிழ்நாடு காத்திருக்கிறது.
முதல்வர் அவர்கள் சட்டப்பேரவையில் பேசும்போது அதிமுக ஆட்சி காலத்தை விட இப்போ குறைஞ்சிருக்குன்னு பேசுறாரு.
அப்புறம் ஏன் எத்தனை புள்ளி விவரங்கள் வருது? நீங்கள் உங்களுக்கு பொழப்பே இல்லையா?
இல்ல, குறைஞ்சிருக்குன்னு சொல்ற
நான் என்ன கேட்குறேன்னா, இல்லை அதிமுக, நான் என்ன,
அவரும் புள்ளி விவரங்களை பேஸ் பண்ணி தான் சொன்னார்.
நீங்கள் தானே திராவிட மாடல் ஆட்சின்னு சொல்றீங்க, அவங்க சொல்லலையே. நீங்கள் தானே பெரியார் வழிவந்த ஆட்சி, பெருந்தகை பேரறிஞர் அண்ணா ஆட்சி இல்லை, தூய்மையான ஆட்சி அவ்வளோ நடத்தணும். நீங்கள் பெரியார் வழிவந்தவர்கள் ஏன் இத்தனை படுகொலைகள் நடக்கிறது? எடப்பாடி வந்து அது டெட் பாடி, நம்ம அதை பற்றி பேசவே வேண்டாம். அவங்க ஆட்சியில் நடந்துச்சு தான். உங்கள் ஆட்சியில் ஏன் நடக்குது? அவங்க ஆட்சியில் நடந்ததுனால தான் மக்கள் தூக்கிடித்தார்கள், மக்கள் புரட்டி போட்டார்கள். அப்போ அவங்க ஆட்சியில் நடந்தது போல எங்கள் ஆட்சியில் நடக்கலன்னு சொன்னால் நடந்திருக்குன்னு சொல்லி ஒத்துக்கிட்டு இருக்கீங்கன்னா அது எந்த விதத்தில் நியாயம்? முன்பகை அப்படிங்கிறதே கண்டறியாமல் இந்த காவல் நிலையங்கள் செயல்படுகிறது என்றால் எல்லா காவல் நிலையத்தையும் இழுத்து மூடுங்கன்னு தான் நான் சொல்கிறேன்.
இல்ல இல்ல இந்த இடத்துல காவல்துறை அதிகாரிகளை மட்டும் குற்றம் சொல்லிவிட முடியுமா? ஏன்னா இப்போ அவங்களுக்கு மேல இருக்கிற அரசியல் அழுத்தங்கள் இதுக்கு காரணம் அப்படிங்கிற ஒரு தகவலும் கிடைக்கப்படுது இல்லையா?
அந்த இடத்துக்கு தான் நான் இப்போ வரேன். எங்கள் ஊருக்கும் பக்கத்தில் குடிக்க வந்தவர் ஒயின் ஷாப்புக்கு முன்னாடியே குடிச்சிட்டு தற்கொலை பண்ணிக்கிட்டார். தற்கொலையாக அடித்து தொங்க போட்டாங்களான்னு பூர்வாங்க விசாரணை நடத்தலை. ஒரு அரசியல் தலைவர் வர்றாரு, திமுக அரசியல் தலைவர் தான் வர்றாரு, அதை முடிச்சு விட்ருங்கன்னாரு, முடிச்சாச்சு. உடனே அங்கேயே அந்த அந்த கயிறை வெட்டினாங்க, வெட்டி பணத்தை எடுத்துகிட்டு போவாங்க, முடிஞ்சு போச்சு. நீங்கள் சொல்கிறீங்களா அரசியல் அழுத்தங்கள், நான் ஏற்கனவே சொன்னதுதான். அரசு இயந்திரம் என்பது வேறு, அரசியல் இயந்திரம் என்பது வேறு, தனித்தனியாக நடக்கணும். ஆனால் இங்கே பின்னி பிணைஞ்சு கிடக்கு. அரசியலும் அரசும் இணைந்து கிடப்பதால் நிறைய அதிகாரிகள் வேலை செய்ய முடியல. ஒன்றும் இல்லைங்க, நேற்று ஒரு காவல்துறை நண்பர்கிட்ட நான் பேசிகிட்டு இருந்தேன். காலையிலே வந்து நாற்காலி போட்டு ஒயின் ஷாப்புக்கு முன்னாடி உட்காந்துருந்தார். என்னங்க இங்கே இருக்கிறீங்க காலையிலே, விற்பதற்கு பாதுகாப்பான்னு கேட்டேன். சிரிச்சார். இல்லை, நீங்கள் கேட்கும் போதே எடா கூடமாக தான் கேட்குறீங்க அப்படின்னாரு. இல்லை, நீங்கள் விற்றுக்கிட்டு இருக்கிறாங்க, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க, அதான் கேட்டேன் அப்படின்னா. சார் விற்கிறாங்க பார்க்குறாங்க, அது என்னோடய வேலை இல்லை சார், அதெல்லாம் மேலிடம் சார். இந்த கருணாநிதி படத்தையும் ஸ்டாலின் படத்தையும் கொண்டாந்து ஒட்டுறாங்களாம் பிஜேபிக்காரங்க, அதை பாதுகாக்கிறதுக்கு எனக்கு போட்டிருக்காங்க சார். இந்த நாடு எதை நோக்கி பயணிக்கிறது? காலையில் 6:30 மணிக்கு சாராயம் விற்கிறான். ஒரு குற்றச்சாட்டை பதிவு செய்கிறேன். இரவு 10 மணிக்கு மேலே விடிய காலம் 11:59 வரை ஒரு மாதத்துக்கு 1 கோடி ரூபாய்க்கு வியாபாரம் நடக்கணும். இதுதான் ரகசிய உத்தரவுன்னு சொல்லி நான் கேள்வி. புரியுதுங்களா உங்களுக்கு நான் சொல்கிறது? ஒரு கடைக்கு ஒரு மாதத்துக்கு 1 கோடி ரூபா விற்பனையாகணும் கள்ளத்தனமாக. நீ என்ன வேணாலும் பண்ணிக்கோ. அப்போ ஆட்சி நிர்வாகம் செயலற்று கிடக்கிறது என்பதற்கு எடுத்துக்காட்டு மதுபான கடைகள் என்பதை நாம் அறிவோம். இன்றைக்கு இத்தனை படுகொலைகள் தொடர்ச்சியாக நடக்கிறது என்றால், நான் இப்போ பட்டியலிட்டல ஜாமீனில் வெளிவந்தவனெல்லாம் கண்காணிக்கிறதா இல்லையா? இந்த அரசை உன்னிப்பாக கவனிக்கிறதா இல்லையா? சிபிசிஐடி வேலை செய்கிறதா இல்லையா? உளவு அமைப்புகள் வேலை செய்கிறதா இல்லையா? இதற்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய இடத்தில் தமிழக முதலமைச்சர் மரியாதைக்குரிய ஸ்டாலின் அவர்கள் சொல்லிதான் ஆகணும். அவங்க பொறுப்பில் தான் இன்னைக்கு காவல்துறை இருக்குது. ஆம்ஸ்ட்ராங் படுகொலையை மூடி மறைத்தவர்கள் 6500க்கும் மேற்பட்ட படுகொலையில் மூடி மறைப்பதற்கான நேரமாகும் நீங்கள் நினைக்கிறீங்களா? இவ்வளவு மிகப்பெரிய தலைவராக இருந்த ஆம்ஸ்ட்ராங் படுகொலை இந்த ஆட்சியில் மிகப்பெரிய சாபக்கேடு. தலித் தலைவர்கள் தொடர்ந்து தொடர்ந்து படுகொலை செய்யப்படுகிறார்கள். இஸ்லாமிய தோழர்கள், குறிப்பாக சமூக ஆர்வலர்கள் ஜகுபர் அலி போன்றவர்கள் நிறைய இடத்தில் படுகொலை செய்யப்படுகிறார்கள் என்றால், அந்த சிறையில் இருக்கிற இந்த ஆட்சி தான் சொன்னாங்க, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் சிறையில் இருக்கிற இஸ்லாமிய தோழர்களை விடுதலை செய்வோம்னு. ஒருத்தரையாவது விட்டதுண்டா? யாருக்கான அரசு இது? RSS எல்லா இடத்திலும் ஊடுருவி கிடக்கிறது. அனைத்து அரசு அலுவலகங்களில் RSS கோலோச்சுகிறது. முதலமைச்சருக்கு தகவல் கொடுக்கிறார்களா இல்லையா என்கிற கேள்வியை நான் எழுப்ப விரும்புகிறேன். முதலமைச்சர் கண்காணிக்கிறாரா இல்லையா? நீங்கள் கண்காணிக்க தவறியதின் விளைவு இன்றைக்கு 4 ஆண்டுகளில் கிட்டத்தட்ட 6597 படுகொலைகள் தமிழ்நாட்டில் நடந்திருக்கிறது. ஒரு நாளைக்கு குறைந்தது 5 கொலைகள் நடப்பதாக புள்ளி விவரங்கள் சொல்லுகிறது. முதலமைச்சர் தான் பதில் சொல்ல வேண்டும்.
ஓகே, ஸோ இந்த கேள்விகளையும் கருத்துக்களையும் ஆளும் அரசு அவங்க தரப்பில் வச்சுருவோம். என்ன பதில் சொல்கிறாங்கன்றதை பார்க்கலாம். பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றிங்க சார்.
நன்றி.